அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த இரண்டு நாட்களாக சென்ற புதன்கிழமை இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது நம்முடைய சரியத்திலே கையை வைக்கக்கூடிய வகையிலே அந்த தீர்ப்பு அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த தீர்ப்பை பொறுத்த வரையிலே இன்றைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், இன்னும் இஸ்லாத்தை சரியாக புரிந்து கொள்ளாதவர்கள், இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் கடந்த இரண்டு நாட்களாக இந்த தீர்ப்பை பற்றி வானளாவிய அளவிலே புகழ்ந்து, இந்த தீர்ப்பு முஸ்லிம் பெண்களுக்கு அவர்களுடைய பொருளாதார வளத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு, அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தீர்ப்பு என்றெல்லாம் புகழ்ந்து தள்ளுவதை நாம் பார்க்கின்றோம். வட இந்தியாவிலே எடுத்துக்கொண்டால் எந்த ஊடகத்தை நாம் திறந்து பார்த்தாலும் சரி, சமூக ஊடகங்களை பார்த்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே இந்த தீர்ப்பை சிலாகிக்கக்கூடிய ஒரு கருத்துக்களை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி என்ன தீர்ப்பு? ஜீவனாம்சம் சம்பந்தப்பட்ட தீர்ப்பு. இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே விவாகரத்து என்பது, தலாக் என்பது அல்லாஹ்வால் வெறுக்கப்பட்ட ஒரு அம்சம் என்பதை நாம் எல்லாம் அறிவோம். அப்படிப்பட்ட தலாக் விடப்பட்ட பெண்கள், விவாகரத்தானவர்கள், அவர்கள் விவாகரத்து ஆன பிறகு அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை மார்க்கம் தெளிவாக நமக்கு வரையறுத்து தந்திருக்கின்றது. ஹைதராபாத்திலே அப்துல் சமது என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் அங்கே ஒரு நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை தொடுகின்றார்.
எப்படி அந்த வழக்கு தொடரப்படுகின்றது என்று சொன்னால், அவர் விவாகரத்து விடப்பட்ட ஒரு பெண்மணி, அவருடைய மனைவி, அதற்கு பிறகு இவர் மறுமணம் செய்து விடுகிறார். அவருடைய மனைவி வந்து கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுக்கு போனா கோர்ட்டு என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னா, அவர்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கோர்ட்டு சொல்லுது. ஆனா இஸ்லாத்தில் ஜீவனாம்சம் என்பது கிடையாது. அதாவது மாசம் மாசம் கொடுக்கக்கூடிய அந்த பணம் என்பது இஸ்லாத்துல கிடையாது. ஆனா ISLAM அதற்கு என்ன தீர்வை சொல்லி இருக்கின்றது? இப்பொழுது இந்த தீர்ப்பு சொல்லக்கூடிய தீர்வும் மார்க்கம் சொல்லக்கூடிய தீர்வும், இந்த இரண்டு தீர்வில எந்த தீர்வு ஒரு நல்ல தீர்வு, பெண்களுக்கு பாதுகாப்பான தீர்வு என்பதை நம்ம பின்னால பார்ப்போம். அந்த தீர்ப்பை எந்த அடிப்படையில் கொடுக்கப்படுகின்றது என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இயற்றப்பட்ட ஒரு சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், சிஆர்பிசி என்று சொல்வார்கள், criminal procedure code of India என்று சொல்வார்கள். சிஆர் இப்ப இந்த பேரை மாற்றி வச்சிருக்கிறான், பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதான்னு சொல்லிட்டு வாயிலே நுழையாத சமஸ்கிருத பேரை வச்சிருக்கான் அந்த சட்டத்துக்கு. இப்ப அது தனி விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது ஏற்றப்பட்ட அந்த சட்டத்தினுடைய நூத்தி இருபத்தி அஞ்சாவது பிரிவின் அடிப்படையில், அதன் அடிப்படையில் தான் அவனு சும்மா வந்து போன பொடுபோக்கா தீர்ப்பு சொல்லல. இந்த நூத்தி இருபத்தி அஞ்சாவது பிரிவு இது விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு அது வந்து தீர்வை சொல்லுகிறது, அவர்களுக்கு ஜீவனாம்சம் வழங்க சொல்கின்றது என்று அந்த தீர்ப்பை அடிப்படையாக வைத்து கீழ்கோர்ட்டில் சொல்றான். பிறகு தெலங்கானா ஹைகோர்ட்டுக்கு போகுது அந்த தீர்ப்பு. இந்த ஹைகோர்ட்டுக்கு போன பிறகு ஹைகோர்ட் என்ன தீர்ப்பு அளிக்குதுன்னா, மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் நீ வந்து தீர்ப்பு, அதாவது இன்டரிம், அதாவது இந்த ஏன்னா இவங்க தீர்ப்பு சொல்லிட்டாங்க, அதுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வர்றான். அப்ப பத்தாயிரம் ரூபாய் ஜீவனாம்சம் கொடுக்கணும்னு சொல்லி கோர்ட்டு கொடுத்துட்டான். அந்த தீர்ப்பு எதன் அடிப்படையில் சொல்லப்படுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு சிஆர்பிசி சட்டத்தினுடைய நூத்தி இருபத்தி ஐந்தாவது பிரிவின் அடிப்படையில் இது வந்து மதத்திற்கு அப்பாற்பட்டு விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக அவர்களுடைய வாழ்க்கை அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் அவர்கள் வளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக விவாகரத்து செய்த கணவன் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு சொல்கிறார்கள். இந்த தீர்ப்புக்கு பிறகுதான் உச்ச நீதிமன்றத்திற்கு அவன் வழக்கை கொண்டு செல்கின்றான். உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போன பிறகு அந்த வழக்கு நீதிபதி பி வி நாகரத்னா, அப்புறம் வந்து ஏஜி ஜா மசீஹ் என்று சொல்லக்கூடிய இந்த ரெண்டு நீதிபதிகள் வந்து தீர்ப்பு சொல்றாங்க. எப்ப? முந்தா நாள் புதன்கிழமை. இந்த தீர்ப்பு என்ன சொல்றாங்கன்னா கேட்டா, இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு சிஆர்பிசி சட்டத்தின்படியும் அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி அரசு ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துச்சு. அது அது என்ன சட்டம் கொண்டு வந்துச்சு? அதாவது விவாகரத்தான முஸ்லிம் பெண்களுக்கான உரிமை பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நம்மளுக்கு தெரியும். இந்த தலாக் முத்தலாக்கெல்லாம் வந்து தடை செய்து அந்த அந்த சட்டம் வந்துச்சு.
அதுக்கு இந்த ஒரு சாயரா பானுன்னு சொல்லிட்டு ஒரு பொம்பளையை பிடிச்சி அவளை கொண்டு போய் கோர்ட்டில் கேஸை போட வச்சு அவ போட்டு அதுக்கு பிறகு இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்தான். ரெண்டாயிரத்தி பதினேழுல மசோதாவை வந்து நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து மக்களவையில் கொண்டு வந்து அது நிறைவேற்ற முடியாமல் போய் மக்களவையில் நிறைவேற்றி மாநில ராஜ்யசபாவில் வந்து செல்வாக்கு அதாவது மெஜாரிட்டி இல்லாததுனால மா மாநில மாநிலங்களவையில் நிறைவேற்ற முடியாமல் போய் ரெண்டு வருஷம் இழுத்தடிச்சு அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அதுக்கு பிறகு இந்த சட்டத்தை நிறைவேற்றினா நமக்கெல்லாம் தெரியும். அப்போ அந்த சட்டத்தின் அடிப்படையில் அந்த சட்டத்தில் வந்து அடிப்படையில் என்ன பண்றாங்கன்னா இந்த தீர்ப்பை சொல்றாங்க. இந்த தீர்ப்பை சொன்ன பிறகு அதுக்கு சொல்லக்கூடிய காரணங்கள் என்னன்னு சொன்னா இது நியாயமான காரணம். இந்த காரணத்தை நம்ம குறை சொல்லவே முடியாது. என்ன காரணம் சொல்றாங்க? ஒரு பெண்மணி வந்து அவ வந்து கல்யாணம் பண்ண முடிக்கப்படுறான், ரைட்டு. கல்யாணம் முடிக்கப்பட்ட பிறகு அவன் கணவனும் மனைவியும் இல்லற வாழ்க்கையிலே ஈடுபடும் பொழுது அதிகம் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவளாக இந்த பெண்மணி இருக்கிறாள். கல்யாணம் முடித்து கல்யாணம் முடிப்பதற்கு முன்பாக அவள் ஒரு கன்னி பெண்ணாக இருக்கக்கூடிய நேரத்திலே அவளுடைய அழகு வேற மாதிரியா இருக்கும், அவளுடைய மிடுக்கு வேற மாதிரியாக இருக்கும், அவளுடைய ஸ்டைல் வேற மாதிரியா இருக்கும், அவளுடைய நடைமுறை வாழ்க்கை லைஃப் எல்லாமே வேற மாதிரியா இருக்கும். ஆனால் திருமணம் முடித்து அவன் கணவன் வீட்டிற்கு வந்து விட்டாள் என்று சொன்னால் அவள் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்படுகிறாள். அவளுடைய இளமை அழிந்து விடுகிறது, அவளுடைய அழகு போய்விடுகிறது. அவள் நினைத்த மாத்திரத்திலே தன்னுடைய தாய் வீட்டிலே இருந்ததை போல தன் புகுந்த வீட்டிலே அவள் இருக்க முடியாது, அவள் சுதந்திரமாக இருக்க முடியாது. அவள் அவள் மாமியாருக்கு பணிவிடை செய்ய வேண்டியது இருக்கின்றது, மாமனாருக்கு பணிவிடை செய்ய வேண்டியிருக்கின்றது. இன்னும் அவள் புகுந்த வீட்டிலே என்னென்னமெல்லாம் செய்ய வேண்டுமோ அது அடுப்படி வேலை இல்லைன்னு இன்னும் ஒரு சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு வேலைக்காரியை போல் அவள் இருக்கிறாள். இப்படியாக அவள் நிரம்ப கஷ்டப்படுகிறாள். அப்படி கஷ்டப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து விட்டு அவளை வந்து தலாக் தலாக் என்று தலாக் விட்டு விட்டு அவளை நடுத்தருவில் விட்டு விட்டால் அவளுடைய நிலைமை என்ன? அவளுக்கு என்ன வாழ்க்கையை பாதுகாப்பு இருக்கின்றது? அவள் வந்து கணவனை பிரிந்து சென்று விட்டால், தாய் வீட்டுக்கு சென்று விட்டால், அல்லது உறவினர் வீட்டுக்கு சென்று விட்டால் அவளுக்கு என்ன என்ன பாதுகாப்பு இருக்கின்றது? அவளுக்கு அவள் அவளுக்கு வாழ்வாதாரத்துக்கு என்ன வந்து உத்தரவாதம் இருக்கின்றது? இது நியாயமான கேள்விதான். இதைத்தான் சொல்லுகின்றது. முந்தா நாள் வந்து அந்த உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புல கூட என்ன சொல்லப்படுது? இப்படிதான் சொல்லப்படுது. இது வந்து இந்த ஜீவனாம்சம் என்பது மாசம் மாசம் கொடுக்க வேண்டிய ஜீவனாம்சம் என்பது அந்த பெண்ணுக்கு அது மறுவாழ்க்கைக்கு அது வந்து வழிவகுக்கும். அந்த ஜீவனாம்சம் என்பது எது எது வரைக்கும் கொடுக்கணும்? ஒண்ணு, அவ மறுமணம் செய்யற வரைக்கும் அந்த ஜீவனாம்சம் கொடுக்கணும். யார் கொடுக்கணும்? இந்த பழைய புருஷன் வந்து கொடுக்கணும். இல்லைன்னா மூத்தா போற வரைக்கும் கொடுக்கணும். இப்படியாக அந்த ஜீவனாம்சம் கொடுக்கக்கூடிய நிலையில இதைத்தான் இந்த நீதிமன்றமும் சொல்லுது. ஒட்டுமொத்த உலகமும் இதை ஏற்றுக்கொள்ளுது. நியாயம்தான். பெண்கள் தரப்பை பார்க்கும் பொழுது அவர்கள் வந்து மிகவும் கஷ்டப்படக்கூடியவர்கள் தான். அவர்கள் நிராதரவாக விட்டுவிட்டால் அவர்கள் கஷ்டப்படுவார்கள் என்பது யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இதற்கு பாதுகாப்பு என்ன, பரிகாரம் என்ன? அந்த பெண்மணி இப்படி இப்படி இந்த இந்த தீர்ப்பின் மூலமாக மாசம் மாசம் யார் கொடுக்கணும்? இவ போய் வந்து மேஜிஸ்ட்ரேட்ட போய் முறையிடணும். அதாவது என் என் புருஷன் என்னை தலாக் போட்டு விட்டான், அவனுக்கு அவன்கிட்ட எனக்கு வந்து விவாகரத்து வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு யார்கிட்ட போய் கொடுக்கணும்? மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போகணும். அதுக்கு பிறகு மேஜிஸ்ட்ரேட் என்ன செய்யணும்? புருஷனுக்கு நோட்டீஸ் அனுப்பணும். அவனை கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி பாரு, நீ விவாகரத்தை கொடுத்தா உன்னை சட்டம் வந்து பாஸ் ஆகிடுச்சு. பாஸ் ஆகிடுச்சு இல்லை நேற்று நேற்று வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டு ஏன்னா உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருச்சு. அப்போ இந்த தீர்ப்பின் அடிப்படையில் நீ கொடுக்கணும்னு சொல்லி சொல்லும் பொழுது அவன் என்ன சொல்லுவான்? பணக்காரனாக இருந்து பணக்காரனாக இருந்தால் பிரச்சனை இல்லை. திருமணமே எந்த அடிப்படையில் முடிக்கப்படுது? ஒன்று பணக்காரன் பணக்காரனா இருக்கணும்னா பணக்கார பொண்ணை பார்ப்பான், ஏழையா இருக்கிறவன் ஏழை பொண்ணை பார்ப்பான். இப்போ ஏழை வந்து பணக்காரனை முடிக்கிறது, பணக்காரன் வந்து ஏழையை முடிக்கிறது வந்து விதிவிலக்கா ஒன்று ரெண்டு இருக்கலாமே தவிர அவரவர்களுடைய அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பொண்ணு பார்க்குறோம், மாப்பிள்ளை பார்க்குறோம். அப்போ அப்படி இருக்கக்கூடிய நிலையில இவர்கள் போய் வந்து அங்கே முறையிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா என்ன இருக்குன்னு சொல்லிட்டு யார் பணக்காரன்ட்டே வச்சுக்கோ. அப்போ அந்த பணக்காரன் ஒரு பணக்காரன் அந்த பணக்காரி வந்து கேஸ் போடுறான், இவன்ட்டு எனக்கு விவாகரத்து வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இவன் இவன் என்ன சொல்லுவா? அவருடைய பொருளாதார பலம் என்ன என்பதை அவர் மனைவியை தெரிஞ்சு வச்சிருப்பான். இவனுக்கு என்ன சொத்து இருக்கு, இவனுக்கு என்ன சுகம் இருக்கு, இவனுக்கு என்னென்ன வந்து வசதி வாய்ப்பெல்லாம் இருக்கு, இவன்கிட்ட என்னென்ன பிசினஸ் இருக்கு, பேங்க் பேலன்ஸ் என்ன இருக்கு, இதையெல்லாம் முழுக்க முழுக்க யார் தெரிஞ்சு வச்சிருப்பா? இந்த பெண்மணி தெரிஞ்சு வச்சிருப்பா. அப்ப இவன் கேஸ் போடும்போது என்ன போடுவா? எனக்கு இவ்வளவு தொகை கொடுக்க வேண்டும், எனக்கு மாசம் வந்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு கேட்பான். ஏன் பணக்காரன் கேட்பான். அதுக்கு உண்டான அந்தஸ்து, அதுக்கு உண்டான தகுதியை படைச்சவனா அவன் இருப்பான். அப்படி கேட்கும் பொழுது இவன் என்ன செய்வானா, மேஜிஸ்ட்ரேட்டு கேட்பாரு. இவன் என்ன சொல்லுவான்? எனக்கு அவ்வளோ கொடுக்கவும் முடியாதுமா. ஆனால் யதார்த்தத்தில் அந்த பணக்காரன் ஒரு லட்சம் ரூபாய் அவளுக்கு கொடுக்க முடியும், ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என்று அவன் நினைத்தான் என்று சொன்னால் அந்த அவள் கேட்கக்கூடிய தொகையை அவனால் கொடுக்க முடியும். ஆனா கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். ஏன்? அவனுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை. என்ன செய்வான்? அரசாங்கத்தை ஏமாத்துறான் இல்லையா? இன்கம் டேக்ஸ் எவ்வளவு கட்டுறான் பாக்குறோமா இல்லையா? பணக்காரர்கள் எல்லாருமே சம்பாதிக்கிற கார்பரேட் கம்பெனிலேருந்து எவனை எடுத்துக்காலும் சரி, சாதாரண வந்து மாதம் ரெண்டா அதாவது வருஷத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபா வருமானம் வர்றவங்கலேருந்து பல கோடி மில்லியனர் வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா எவனும் ஒழுங்காக கணக்கு காட்டுறது கிடையாது. அப்போ அவன் சொல்லுவான், அவனுக்கு இவ்வளவு சொத்து இருக்கு, இந்த இல்லைன்னு தூக்கி போடுவான், இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை தூக்கி போடுவான், எனக்கு இவ்வளவுதான் இருக்குது, என்னால் முடியாதுப்பான். இப்போ இது பஞ்சாயத்து ஆகும், அது வேற விஷயம். அதே நேரத்தில் வந்து ஒரு ஏழையை முடிச்சுட்டான், அவனே பரா அவனே பஞ்ச பராதையா இருக்கிறான். அவன் நம்மகிட்ட நம்ம அவனுக்கு டீ வாங்கி கொடு, நம்ம தான் அவனுக்கு டீ வாங்கி கொடுக்குற மாதிரி நிலையில இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஏழையை வந்து பிடிச்ச அவன் போய் கேட்பாளா?
மொத்தத்தில் என்ன ஆகுது? கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்டுக்கு போகணும்னா வக்கீல் வைக்கணும். அப்போ யார் சாப்பிடுவா? ஒரு ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலும் சரி, பணக்காரியா இருந்தாலும் சரி, இந்த விவா ஜீவனாம்சத்தை நாம் கொண்டு ஜீவனாம்சத்தை கேட்க வேண்டும் என்று கோர்ட்டுக்கு போகணும்னு சொன்னா வக்கீல் வைக்கணும். அப்ப அந்த வக்கீலுக்கு அடிச்செழுவணும், கோர்ட்டுக்கு அலையணும். ஜீவனாம்சமே வந்து வந்து மேஜிஸ்ட்ரேட் போட்டாங்க, அது மேஜிஸ்ட்ரேட் தான் தீர்மானிக்கணும். அப்ப மேஜிஸ்ட்ரேட்டுக்கு என்ன தெரியும்? இவன் என்ன அதாவது ஒருத்தன் தலாக் விட்டான்னு சொன்னா அவனுக்கிட்ட வந்து என்ன வசதி இருக்கு, அவன் எப்படிப்பட்ட அந்தஸ்துல உள்ளவன் அப்படிங்கிறது மேஜிஸ்ட்ரேட்டுக்கு தெரியுமா? அவன் ரெக்கார்டை தூக்கி போட்டான்னா விஓ சர்டிஃபிகேட் எடுத்து போடுவான். விஓக்கு ஐம்பது ரூபா கொடுத்தா சர்டிஃபிகேட் வாங்கிடலாம். இது இது இந்த நம்ம நாட்டில் எவ்வளவு எவ்வளவு ஏமாற்று வேணாலும் செய்யலாம், இப்படியாக செய்யலாம். செஞ்சுட்டு இந்த மேஜிஸ்ட்ரேட்டை பணம் கட்டுற போய் போய் கோர்ட்டுக்கு போய் போய் வாங்கிட்டு போய் வாங்குறது, பணத்தை வாங்குறதுக்கு வேணா கோர்ட்டுக்கு அலையணும். ஆக இந்த இதனுடைய தீர்வு என்னன்னு கேட்டா கோர்ட்டுக்கு அலையணும், வக்கீல்களுக்கு காசை வைக்கணும். இப்படியாக இந்த வந்து பொருளாதாரம் சீரழியக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த தீர்ப்பு இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ISLAM ஒரு தீர்வை சொல்லுது. என்ன தீர்வை சொல்லுது? நீங்க வந்து தலாக்கு விட்டுட்டு முத்தலாக்கு முத்த தலாக்கு விட்ட பிறகு நீங்க அம்போன்னு அவளை தெருவில் விட்டுட்டு போக கூட சொல்லலை. ஆனால் இன்னைக்கு காரணம் இந்த மாதிரி வழக்குகள் இன்னைக்கு நீதிமன்றத்திலே வருவதற்கு எப்படி முத்தலாக்குக்கு எதிரான வழக்கு நீதிமன்றத்திலே வந்ததோ அதற்கு எப்படி இஸ்லாமிய அந்த முத்தலாக்கு சட்டத்தை தவறாக விளங்கி கொண்டு நடைமுறையிலே முத்தலாக்கை தலாக் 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 என்று சொன்னால் முத்தலாக்கு தலாக் நிறைவேற முடியும் என்று தவறான ஒரு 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 கொள்கையை நாம் வடிவமைத்தோமோ அதன் காரணமாகத்தானே அவ போனா. இந்த சாயிரா பானுங்கிறவ கோர்ட்டுக்கு போனால எதுக்கு போனா? முத்தலாக்குக்கு எதிராக ஏன் போனான்? அவன் இன்ஸ்டாகிராம்ல சொன்னான் தலாக்கு. இப்ப நேரில் போய் சொல்லலை, அட ஜமாத்தை வச்சு சொல்லலை. தலாக் சொல்றது எப்படி கல்யாணம் பண்றதுக்கு ரெண்டு சாட்சி வேணுமோ அதே மாதிரி தலாக் சொல்றதுக்கு சாட்சி வேணுமா இல்லையா? ரெண்டு சாட்சியை வச்சுக்கிட்டு நான் தலாக் விடணும் தலாக் விடணும் அது கிடையாது. அவன் இருந்துட்டு இன்ஸ்டாகிராம்ல நான் அவனை தலாக் விட்டேன்னா அவன் போயிட்டான் கோர்ட்டுக்கு. அப்ப இப்படியாகத்தான் நம்முடைய நடைமுறை வந்து எப்படி வந்து சரியான முறையில் இல்லாதனால இஸ்லாத்தை நாம வந்து சரியான முறையில பின்பற்றாத காரணத்தால் தான் இது போன்ற வழக்குகளை எல்லாம் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு. இப்ப இது கூட அப்படிதான். என்ன எப்படி இன்னைக்கு இந்த இந்த தீர்ப்பு இருக்க இந்த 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 சமாச்சாரம் இருக்க ஜீவனாம்சம் இது இன்னைக்கு நேற்று உருவானதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ஷாபானு வழக்கு வந்துச்சு. ஷாபானுங்கிற ஒரு பெண்மணி என்ன பண்ணாங்கன்னா போய் இதே மாதிரி போய் கோர்ட்டில் போட்டாங்க. என்னாச்சு, இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த ஜீவனாம்சம் செல்லுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தான். அதுக்கு பிறகுதான் குய முறையோன்னு சொல்லிட்டு வந்து ஒரே நாடே ரணகலமாச்சு. முஸ்லீம் பர்சனல் லா போர்டுன்னு முஸ்லீம்கள் தெருவில் இறங்கி இது சரியத்துக்கு, அதாவது சரியத்தை ஒழிக்கிறதுக்காக செய்யப்படுதுன்னு சொன்ன பிறகு அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ராஜீவ் காந்தி பிரைம் மினிஸ்டரா இருக்கும் போது ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அதாவது என்ன, விவாகரத்து முஸ்லீம்களுடைய பெண்கள் உரிமை பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு என்று சொல்லி ஒரு சட்டத்தை ராஜீவ் காந்தி கொண்டு வந்தார். அந்த சட்டம் கொண்டு வந்தப்ப அந்த சட்டத்துல தான் என்ன கொண்டு வந்தாங்க, அந்த சட்டத்துல இந்த எழுபத்தி மூணு சிஆர்பிசி சட்டம் இருந்தாலும் கூட, இதுக்கு எல்லாருக்கும் பொதுவான இருந்தாலும் கூட, முஸ்லீம்களுடைய முஸ்லீம் பெண்கள் விவாகரத்து செய்யப்பட்ட முஸ்லீம் பெண்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு வாழ்வாதாரம் வேண்டும், அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும், அவர்களுக்கு ஒரு நிதி வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு சட்டத்தை ராஜீவ்காந்தி கொண்டு வராரு. இந்த சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இயற்றப்பட்ட அந்த சட்டத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, முஸ்லீம் பெண்களுக்கு உரிமை இருக்குது. எப்படி உரிமை இருக்குது? அவர்கள் வந்து இத்தா காலம் வரை, எப்படி இத்தா காலம் வரை அவர்களுக்கு வந்து அவர்களுடைய அந்தஸ்துக்கு ஏற்றவாறு நியாயமான கணிசமான ஒரு தொகையை அந்த அந்த பெண்கள் பெறுவதற்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எண்பத்தாறு சட்டத்துல இருக்குது. அப்ப அந்த சட்டம் என்ன சொல்லுது? எப்ப வரைக்கும் பெறலாம்? இத்தா காலம் வரைக்கும் பெறலாங்கிற சட்டம் இருக்கு. இப்ப அதை தான் என்ன பண்ணிருக்காங்க, அந்த சட்டத்தையே அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இந்த சட்டத்தையே அப்படியே அப்படியே நீர்த்து போக செஞ்சு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்குது. அப்ப அந்த சட்டத்தின் அடிப்படையில் சொன்ன ஏன் வந்து வச்சு இந்த QURAN hadees சரியான முறையில் இந்த QURAN உடைய வசனத்தை பேணாததனுடைய காரணத்தினால, ஏன்னா ஆறா அதாவது அதாவது QURAN ல அறுபத்தஞ்சாவது அத்தியாயத்துல ஆறாவது வசனத்துல, அதாவது இத்தா காலம், அதாவது இத்தா காலத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது என்ன சொல்றான்? அவர்கள் கர்ப்பம் அடைந்து உள்ள பெற வரைக்கும் இத்தா காலம். அதாவது தலாக்கு விட்டோம்னு சொல்லி சொன்னாங்க, நாலு மாசம் பத்து நாள் அந்த இத்தா காலம் இருக்குது. அதுக்கு பிறகு அவர் கர்ப்பம் அடைந்திருந்தாள் என்று சொன்னால் அவர் புள்ள பெற வரைக்கும் இத்தா காலம் இருக்கு. அப்ப அந்த புள்ள பெறக்கூடிய காலம் வரை அவளுக்கு எல்லாம் செய்யணும். யார் செய்யணும்? அந்த கணவன் தான் செய்யணும். அவளுக்கு வேண்டிய அத்தனையும் செய்யணும். இல்ல புள்ள உண்டாவலன்னாக்கா சரியா முடிஞ்சு போச்சு. தலாக்கு விட்டோம்னா உடனே எல்லாத்தையும் வேலையை முடிச்சிட வேண்டியது. இந்த மூணு மாச மாதவிடாய் காலத்துல எல்லாத்தையும் முடிச்சிட வேண்டியது. அப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இதைத்தான் ராஜீவ்காந்தியினுடைய எண்பத்தி ஆறாவது ஆண்டு நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டமும் அதை தான் சொல்லுது. என்ன சொல்லுது? இத்தா காலம் வரை அவர்களுக்கு நல்லா செய்ய வேண்டும் என்று சொல்லி. அதே நேரத்தில் வந்து என்ன திரு அல்லாஹ் QURAN ல என்ன சொல்றான் அதுக்கு? வலில் முத்தல்லகாத்தி மசாவுன் பில் மஅரூஃப். நீங்க என்ன செய்யுங்க, இது விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு நல்ல முறைகள் வசதி அளிக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அக்கன் அலல் முத்தகி, நல்ல சிறந்த முறை, தலாக் விட்டுட்டு அம்மோன்னு விட்டுட்டு போயிடாத, அவளுக்கு நல்ல முறையில செய்யணும்னு அல்லாஹ் வந்து இந்த சூரத்து பகராவில் இந்த வசனத்துல சொல்றான். இரையச்சம் உனக்கு இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா அதை கரெக்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப சொல்லிவிட்டு இது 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 என்னத்தை சொல்லுது? நல்ல முறையில செய்யுன்னு சொல்லி சொன்னா அவள் தெரியும் ஜமாத்துக்கு ஜமாத்துக்கு உண்டான இது ஒரு ஜமாத் மீது சுமத்தப்பட்ட ஒரு கடமையாக அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். ஆனா இதை என்ன எடுத்துக்கிட்டாங்க? இந்த வசனத்தை தவறாக புரிந்து கொண்டவர்கள் இதை செய்யணும், எப்ப செய்யணும்?